தீனு கருணாகரா ஓ தீனு கருணாகரா. 5 வயசுல அமைச்சு கரையில அஞ்சல அஞ்சலன்னு ஒரு பொண்ணை பார்த்தேன்.
நான் போறேன், நீனே பாடிக்கிட்டு போங்க.
நான் பார்த்தேன், என் குடிய கெடுத்துக்க. இப்படியே கிளம்பிட்டா நம்ம என்ன பண்றது?
இந்த 18 வயசுலயே 25 பொம்பளைய தூக்குறானே. 25 வயசு பொம்பளைய தூக்குறானே
இவன். எத்தனை பொம்பளை தூக்க
கச்சேரிக்கு போன இடத்துல தூக்கிட்டு வந்துட்டானே.
அவன் சொல்றான் ஆமா ஆமா ஆமா,
சொல்றேன். அவன் தான் கூப்பிடுறான்னு நீ வாரியம்மா. அட கடவுளே. சரி, வெள்ளம் திங்கிறது ஒரு ஆள், விரை சப்புறது ஒரு ஆள்னு எப்பவுமே ஆச்சு.
அதனால போயிருவோமா?
நம்ம ஓரமா நிப்போம், அவங்க பண்ணட்டும். பாடுங்க.
அடி பக்குவமா சிரிச்சவளே, பறந்து போன சின்னவளே, அடி நிக்கிறண்டி ஒன்னாலதான், அடி நிக்கிறண்டி ஒன்னாலதான், அடி ஒரு வார்த்தை சொன்னால் என்ன?
போதும் போதும் போதும். ஆஹா,
அடி ஒரு வார்த்தை, அடி ஒரு வார்த்தை, அடி ஒரு வார்த்தை சொன்னால் என்ன?
அட புள்ளைய விட்டா தானே சொல்ல. புள்ளைய விடாம புடிச்சுக்கிட்டா எப்படி சொல்ல?
இவ தென்மதுர மறி கொழுந்த மணக்கிறா, இவ தேனில் விழுந்த பழத்தை போல இனிக்கிறா.
அப்படியா?
சுரேசன, இவ தென்மதுர மறி கொழுந்த மணக்கிறா, இவ தேனில் விழுந்த பழத்தை போல. நீங்க எதுக்கு போறீங்கன்னு தெரியும் ப்ரோ. நீங்க எதுக்கு போறீங்க தெரியும். நீங்க என்ன தெரியும், நீங்க அதுக்கு தான் போறீங்கன்னு தெரியும்.
உப்பு கரைக்குதுப்பா.
நக்கி பக்கம் தான் போறீங்க நீங்க, தெரியும்.
என்னைய பார்த்தா
இப்ப இனிக்கிறான்னு சொன்னதுக்கு அப்புறம் நீங்க இவ்வளவு வேகமா போனீங்க, எதுக்கு போறீங்க?
நீ எதை வச்சு சொன்ன? அப்புறம் ஏற்கனவே நக்கி பார்த்துருக்க.
வென்று விட்டாய், ஜெயிச்சிட்ட. இவ தென்மதுர மறிக்கொழுந்த மணக்கிறா, இவ தேனில் விழுந்த பழத்தை போல இனிக்கிறா.
எத்தனை வாட்டி மணக்கிறா? நகைச்சுவை.
ஓப்பனிங்க குற்றால மலையிலே இந்த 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 ஓடி குற்றால மலையிலேயே குதித்து வந்த தமிழிலே, குற்றால மலையிலேயே குதித்து வந்த தமிழிலே, பற்றாத பேரழகை நீ ஆடு, தென்றல் வந்தாடும் அருவியிலே நீ ஆடு. காவியத்தின் ஒரு மகளே சோவியத்தின் திருமகளே, காவியத்தின் ஒரு மகளே சோவியத்தின் திருமகளே, ஓவியத்தின் பெருமகளே நீ ஆடு, எங்கள் தங்க திருமருமகளே நீ ஆடு. குற்றால மலையிலே குதித்து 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 குற்றால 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 மலையிலேயே குதித்து வந்த தமிழிலே, வற்றாத பேரழகை நீ ஆடு, தென்றல் வந்தாடும் அருவியிலே நீ ஆடு.
முருகா ரமேஷ் ஐயா. அடி தாவணி போட்ட புள்ளே, இவ தங்க நிறம் உள்ள புள்ளே,
ஏத்த என அப்புறம் அந்த அளவு கோவமா கோச்சுக்கிட்டு போறது நியாயமான தானே? உயிரை கொடுத்து அந்த ஆள் கத்திக்கிட்டு இருக்காரு, நீ வாட்டுக்கு அந்த ஆளை போய் அணைக்கிறிய, அந்த ஆளை கோச்சிக்க மாட்டாரா? அண்ணே வண்ண மலரே வா, வஞ்சி கொடியே வா.
அதுக்காகலாம் கோச்சிக்கல.
ஆ
யார் உடஞ்ச கால பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு வந்தது?
ஐயோ ஐயோ
ஆடுற பிள்ளைகளுக்கு காலு தானே முக்கியம். போமா போய் கட்டு போட்டு வா.
என் சகலை விட்டு செல்லே வா.
இனிமே நான் பாடும்போது நொண்டிக்கிட்டு வந்தீங்கன்னா உண்மையிலே அடிச்சு காலை ஒட்டச்சே போடுவேன் தெரியுமா? என் குணம் தெரியாது, அப்புறம் பார்த்துக்க.
அவர் உடை
அடி தாவணி போட்ட புள்ளே, இவ தங்க நிறம் உள்ள புள்ளே, ஒரு ஆவணி பிறந்ததுமே சத்தியமா உனக்கு தாலி ஒண்ணு, தாலி ஒண்ணு, தாலி ஒண்ணு கொண்டு வாரே. என்னப்பா அந்த பிள்ளைகிட்ட எதா இருந்தாலும் எக்கிக்கிட்டே செய்ய வேண்டியதா இருக்கு.
அண்ணே நான் பார்த்துக்கிறேன் முருகேசா. நீங்க
ஓ நாளி காலி கட்டி கொண்டு வர்றேன், குடும்பத்தை நீ பாத்துக்கிறேங்கிற.
அண்ணே ரொம்ப வீக்கா இருக்க, இருக்க இருக்க ரொம்ப லீனா, சிமெண்ட் முட்டை வேற காணோம்.
சரி, நான் ரெண்டு பாட்டில் ஹார்லிக்ஸை முழுங்கிட்டு கூட பண்ணுவேன். சிமெண்ட் மூட்டையை அடுக்கி வச்சிருக்கேன், எனக்கு பதில் அதுக்கு இருக்கு.
அதனால நான் பார்த்துக்கிறேன், நீங்க தைரியமா.
சரி ரைட்டு விடு. அண்ணங்காரங்க எல்லாம் பாவம், அண்ணன் பார்க்க தம்பி செய்ய. தாவணி போட்ட புள்ள இத்தா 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 இத்தா, தாவணி போட்ட புள்ள, தாவணி போட்ட புள்ள, தங்க நிறம் உள்ள புள்ள, தாவணி போட்ட புள்ள, தங்க நிறம் உள்ள புள்ள, தை மாதம் பிறந்ததுமே, தை மாதம் பிறந்ததுமே தாலி ஒண்ணு கொண்டு வார தாய் மாம, தாய் மாம மகளே என் தளர்ச்சியான கொடியே, தாய் மாம மகளே என் தளர்ச்சியான கொடியே.
சொல்ல முடியலடி சத்தியா, சொல்ல முடியலடி, சொல்ல முடியல, சொல்ல நினைச்சத சொல்ல தெரியலடி, என் காதல் படியலடி, உன் முத்து சிரிப்பு பிடிக்கும் முன்னு சொல்ல முடியலடி.
சொல்ல முடியலன்னா உடுப்பா, நான் சொல்றேன். அண்ணன் கிட்ட கேளு. நம்ம உயிரை கொடுத்து பாட இவ்வளவு ஊருக்கே கம்பெனி கொடுத்துக்கிட்டு போவா. நம்ம எல்லாம் நாண்டுகிட்டு இருந்த வேப்ப மரத்துல செத்தா என்ன?
அத்தாச்சி உங்க கண்ண குழியும் பிடிக்கும் முன்னு சொல்ல முடியலடி, உன் கருத்த கூந்தல் பிடிக்கும்னு சொல்ல முடியலடி,
அது பெரிய குழி, விழுந்துடாத. ஆட என்னத்தையாவது சொல்லுப்பா.
உன் உதட்டு மச்சம் பிடிக்கும்னு சொல்ல முடியலடி, சொல்ல முடியலடி, சொல்ல முடியலடி, சொல்ல முடியல, சொல்ல நினைச்சத சொல்ல தெரியலடி, என் காதல் படியலடி.
அது மைக்குச்சியில வச்சிருக்கு.
கல்லையே உன் விழி கூட கவி பாடுதே, கல்லையே உன் விழி கூட கவி பாடுதே, தங்கச்சிலையே பொன்னிழல் கூட ஒளி வீசுதே, ஒளி வீசுதே.
கள்ளைய பொன்விழி கூட கவி பாடுதே.
அடி செஞ்சு வச்ச சிலைய போல இவ செதுக்கி வார்த்த நகைய போல. ஐயையையையையையையையைய. அடி செஞ்சு வச்ச சிலைய போல இவ செதுக்கி வார்த்த நகைய போல. நீ ஒரு பேசி முடிச்சிட்டு வாரியல்ல, நாங்க லாஸ்ட்ல பாடிக்கிறோம். அடி செஞ்சு வச்ச சிலைய போல செதுக்கி வார்த்த நகைய போல. சித்திரமே ஒண்ணு எண்ணி சித்திரமே ஒண்ணு எண்ணி, சித்திரமே ஒண்ணு எண்ணி சிலையாட்டம் நிக்கிறண்டி, சித்திரமே ஒண்ணு எண்ணி சிலையாட்டம் நிக்கிறண்டி. மனசு இருந்தா அடிகுட்டி உங்க ரெண்டு பேருக்கும் அது இருந்தா சூடு சொரணை மான வெட்கம் வெட்கம் நாணம் பயிர்ப்பு பேரிலம் பேரிலம் பெண் அச்சம் மடம் எதுவுமே இல்லையா?
அண்ணே முக்கியமான ஒரு விஷயம் கேட்கல.
அதெல்லாம் கேட்க முடியாது. ஆஹா நோ. சரி, நம்ம ரெண்டு பேரும் வேற மாதிரி போவோமா? முட்டு விட்ட முல்ல கோடி மச்சான் தொட்டு மஞ்ச கோடி. உங்களை பின்பாட்டு குறை சொன்னோமா? ரொமான்ஸ் பண்ணும்போது கையில பிடிச்சி நிக்காதீங்க. நீங்க அமுங்க தம்பி, அமுங்க தம்பி. வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது இந்த அள்ளித்தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்க விக்குது. அப்பாடா,
கொடுத்து வச்ச மகராச.
கன்னி பொண்ணே நான் இருக்கேன் அச்சம் என்ன உனக்கு, அந்த நாளை எண்ணி சொல்லு தீந்து வீடும் கணக்கு. மொட்டு விட்ட முள்ள கோடி மச்சான் தொட்ட மஞ்ச கோடி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது இந்த அள்ளித்தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது. கன்னி பொண்ணே நான் இருக்கேன் அச்சம் என்ன உனக்கு, அந்த நாளை எண்ணி சொல்லு தீந்து வீடும் கணக்கு. மொட்டு விட்ட முள்ள கோடி மச்சான் தொட்ட மஞ்ச கோடி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது இந்த அள்ளித்தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது. இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம். இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை, இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.
கோச்சுக்கிட்டு போவாத.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? என்னத்த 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 வீடு அப்படி இல்லை.
என்ன கத்தேரி ஆரம்பிச்சு ஒரு மணி நேரம் கழிச்சு கேட்கறானே.
வீட்டு கதவை சாத்தணுமா சாத்தலையா? இல்லை சோத்துல தண்ணி விட்டமா விடலையா? எல்லாம் சிந்தனை அந்த சிந்தனையிலே இருக்கிறீங்களா? எல்லாம் ஜோரா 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 கை தட்டுங்க போட்டேன்.
கை தட்டி விட்டுருங்க, இல்லைன்னா பையன் அழுவான்.
ஆமாம் ஆமாம், உங்களை பார்க்க தானே அங்கேருந்து இறங்கி வந்தேன் கீழே.
அப்புறம் ரொட்டி பாக்கெட்டு கேட்பான், பால் கேட்பான், பிஸ்கெட்டை வாங்கி கொடுத்துருவேன், பால் கேட்க போவேன்.
நான் வந்த உடனே விழா கமிட்டி எல்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்க.
Right okay, குடிச்ச வரைக்கும் சந்தோஷம்.
ஆமாம், அதனால் மாப்பிள்ள
அமுக்கு
நீலவானில் நீ வாழ்வதற்கு ஒரு வீடு கட்டியே தரவா. நீலவானில் காலடந்தால் விண்மீன்கள் குத்தும் தலைவா. போற கண்ணில் போதை கொண்டு நீயும் பார்க்கிறாய், மேலுதட்டை கீழுதட்டை அசைக்கிறாய், பூவனத்தை பூவனத்தை கொய்து போகிறாய், பெண்ணினத்தை பெண்ணினத்தை ரசிக்கிறாய். கனவுகள் வருதே கனவுகள் வருதே காதலியே உன்னை தழுவிட்டது. துள்ளி துளியாய் கொட்டும் மழை துளியாய் இதயத்தை இதயத்தை நனைத்து விட்டாய். பார்வையிலே உன் பார்வையிலே ஒரு வேதிகள் மாற்றத்தை நிகழ்த்தி விட்டாய். பூவன நீ இருந்தால் இளம் தென்றலை போல் வருவேன், நிலவன நீ இருந்தால் அந்த வானம் போல் இருப்பேன்.
தம்பி ஒரு சந்தேகம், இப்பதான் கூட்டத்துக்குள்ள அழைச்சிட்டு போனேன், கை குழந்தையோட ஆடுது ரெண்டு பிள்ளை, என்ன உன் வேகம்?
என்னண்ண அது என்னோட வரம்,
எனக்கு உனக்கு வேகம், எங்களுக்கு சோகம்.
என்னோட கொடுப்பனை.
சரி ரைட்டு விடு, போயிருங்க.
போயிருவோமா?
கண்ண குழி அழகி இவ கருமுந்தல் முட்டி அழகி குங்கும நகத்தழகி நல்ல குணமான பேச்சழகி அடமைக்கிறக அழகா இருக்கிறக தோதா சிரிக்கிறக தோட்டா முறைக்கிறா. அடமைக்கிறக அழகா இருக்கிறக தோதா சிரிக்கிறக தோட்டா முறைக்கிறா. கண்ண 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 குழி அழகி இவ கருமுதல் முட்டி அழகி.
ஆமோ அத்தி ஓ ஓ
ஆமா, கால நேரம் கருதி வேலைக்கு போயிடணும். இல்லைன்னா ஆமா இன்னும் ஒரே ஒரு பாட்டோட. ஆமா ஆமா ஆமா.
பச்சை குத்திக்கு நேண்டி உங்களோட பேரை
எதுல
வழியில குச்சே நேண்டி 10,000 பீர. ஹரி இருக்கடா.
எத்தனை
பச்சை குத்திக்கு நேண்டி உன்னோட பேரை
எதுல குத்துனானு தெரியல. அதுலயா
வழியில குச்சே நேண்டி 10,000 பீர. உன்னோட இருக்கணும்னா உலகத்தை மறக்கணும், உன்னோட இருக்கணும்னா உலகத்தை மறக்கணும்.
கூட்டத்துல தடுக்கி விட்டு குப்பரக்க ஒழுகணும்.
என்னோட அடே அது தப்புனே,
இப்ப நான் கரெக்டா பண்ற பாரு.
என்னோட குழந்தவோ ஸ்டொமக்கில பிறக்கணும்,
அதுக்கு வேலை செய்யணும்,
கப்ளிங்க மாட்டணும், அடி.
ஓச மாட்டோம்.
என்னோட குழந்தவோ மகித்துல பிறக்கணும்,
அவ புருஷன் கிட்ட கேட்கணும்.
நான் கடலும் மேல மிதக்கிற நீங்க ஆகாசத்தில பறக்கிற.
போயிருவோமா?
பச்சை குத்திக்கு நேண்டி உன்னோட பேர வழியில குச்சே நண்டி 10,000 பீர. பச்சை குத்திக்கு நேண்டி உன்னோட பேர வழியில குச்சே நடி 10,000 பீர. உன்னோட இருக்கணும்னா உலகத்தை மறக்கணும், உன்னோட இருக்கணும்னா உலகத்தை மறக்கணும். என்னோட குழந்தவோ மகித்தில பிறக்கணும், என்னோட குழந்தவோ மகித்தில பிறக்கணும். நான் கடலு மேல மிதக்கிறேன் நீங்க ஆகாசத்தில பறக்கிறேன், நான் கடலு மேல மிதக்கிறேன் நீங்க ஆகாசத்தில பறக்கிறேன். பச்சை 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 குத்திக்கு நேண்டி உன்னோட பேர வழியில குச்சி நண்டி 10,000 வீர.
ஆமோ ரமேஷ் அத்தா அவ்வளவு கூட்டத்துக்கு வந்து சேர்றதுக்கு மேடைக்கு நாளைக்கு ஆயிரம். நான் என்ன பாட? காதலின் வயது அது எத்தனை கோடி, அத்தனை வருஷம் நாம் வாழணும் வாடி. ஒற்றை நிமிஷம் உன்னை பிரிந்தால் உயிரும் வற்றி போகும். பாதி நிமிஷம் வாழ்ந்தால் கூட கோடி வருஷமாகும். காதலுக்கென்றும் ஜனகணமன இல்லையே. நிமிஷங்கள் ஒவ்வொன்றும் வருஷங்களாகும். நீ என்னை நீங்கி சென்றாலே வருஷங்கள் ஒவ்வொன்றும் நிமிஷங்களாகும். நீ எந்த பக்கம் வந்தாலே
நீ இருந்தா கேளு.
மெய்யாக நீ என்னை விரும்பாத போதும் பொய் ஒன்று சொல் கண்ணே, என் ஜீவன் வாழும். நிஜம் உந்தன் காதல் என்றால் ஓகே தானே தம்பி? சிட்டு பறக்குது குத்தாலத்தில், கொட்டம் அடிக்குது மத்தாளத்தில், ராசாத்தி யாருமில்லா ஒரு வட்டாரத்தில், நீயும் நானும் உள்ள கொட்டாரத்தில், காதல் தீ ஒரு மட்டும் படருது ரோசா, என விட்டு பிடிக்குது லேசா, என பித்து பிடிக்குது ஆத்தி ஆத்தி ஆத்தி. சிட்டு பறக்குது குத்தாலத்தில், கொட்டம் அடிக்குது மத்தாளத்தில், ராசாத்தி யாருமில்லா ஒரு வட்டாரத்தில், நீயும் நானும் உள்ள கொட்டாரத்தில், காதல் தீ.
அண்ணே நான் ஒரு பாட்டு பாடவனே.
பாடு.
அதே மாதிரி
பாடு.
எனது இரவு அவள் கூந்தலில், எனது பகல்கள் அவள் பார்வையில், காலம் எல்லாம் இவள் காதலில், கனவு களையவில்லை கண்மணி, இதயம் துடிக்கவில்லை ஆசையில், வாழ்வும் சாவும் உந்தன் வார்த்தையில், கண்ணுக்குள் இமையாக இருக்கின்றார், நெஞ்சுக்குள் இசையாக துடிக்கின்றார்.
அம்புட்டும் டூப்ளிகேட். சவுரிமுடி.
நாளைக்கு நான் காண வருவாளோ, பாலைக்கு நீர் ஊற்றி போவாளோ, விழியோரம் வழி வைக்கிறேன், என்னை தாளாட்ட வருவாளோ, நெஞ்சில் பூமஞ்சம் தருவாளோ, தங்க தேராட்டம் வருவாளோ, இல்லையே மாற்றம் தருவாளோ, தளிக்கும் மனமே தத்தை வருவாளா, முத்து மீதல் முத்தம் ஒன்று தருவாளா, கொஞ்சம் பொறு கொழு சொல்லி கேட்கிறது, என்னை தாளாட்ட வருவாளோ, நெஞ்சில் பூமஞ்சம் தருவாளா, தங்க தேராட்டம் வருவாளா, இல்லையே மாற்றம் தருவாளா.
மாலையிட காத்து அள்ளி இருக்கு, தாலி செய்ய நேத்து சொல்லி இருக்கு, இது சாயங்காலமா மடி சாயும் காலமா, உள்ள பூச்சூடு உள்ள பாய் போடு, சின்ன காம்புதான பூவை தாங்குது, கொத்தி வச்ச மல்லிகை மொட்டு புத்திருக்கு வெக்கத்தை விட்டு பேசி பேசி ராசியானதே, மாமன் பேர சொல்லி சொல்லி ஆளானதே, ரொம்ப நாளானதே, ஆளானதே, ரொம்ப நாளானதே.
அது ஒண்ணும் இல்லை, அப்பப்ப அப்ப பிடிச்சிக்கிறோம், இருக்க பிடிச்சிக்கிறோம்.
5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. நம்மூரு மீனாட்சி பார்த்தாலே அவ கண்ணுக்கு வருத்தமடி. நம்மூரு மீனாட்சி பார்த்தாலே அவ கண்ணுக்கு வருத்தமடி. நாள பட்டியில கண்டாங்கி எடுத்து என் கையால கட்டி விடவா. நாள பட்டியில கண்டாங்கி எடுத்து என் கையால கட்டி விடவா. என் அத்தை அவ பெத்த என் சொத்து என் ராக்கம்மா கொத்தோடு முத்துச்சரமோ. அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நடிப்பு என் நெஞ்சு கொழுப்புதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
தெய்வான சக்களத்தி வள்ளி கூரத்தி நம்ம கதையில இருக்குதடி. தெய்வான சக்களத்தி வள்ளி கூரத்தி நம்ம கதையில இருக்குதடி. அம்பூரு மீனாட்சி பகத்தகாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி.
சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா நான் கதை ஒண்ணு நடக்குதடி.
தப்பாக நான் உன்னை சிறையெடுப்பேன் ஒன்று ரெண்டாக இருக்கட்டுமே. தப்பாக நான் உன்னை சிறையெடுப்பேன் ஒன்று ரெண்டாக இருக்கட்டுமே.
என் கண்ணு என் மூக்கு என் பல்லு என் ராஜாயி கல்யாண வைபோகமே. வீடும்
அடே அப்பா, மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்கியா? ஓய் ஓஞ்சா.